செங்கையில் மான் தூக்கி, சிவந்த மழுவும் தூக்கி, அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி, கங்கையை திங்களை தரித்த சடைமேல் தூக்கி, இங்கும் அங்கும் தேடியவரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே, என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து Channel 5 Bhakti அன்பர்களுக்கு முக்தி தரும் பக்தி என்கிற நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. தொடர்ந்து இந்த முக்தி தரும் பக்தி என்கிற நிகழ்வில் அடியார் பெருமக்களின் வரலாறுகளை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒவ்வொரு இலக்கியமும், ஒவ்வொரு இந்த பக்தி இலக்கியமும் நம் வாழ்வியலை சொல்லிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நாயன்மார்களின் வரலாறுகளும் நமக்கு எப்படியெல்லாம் இறையை அடைவதற்கான வழியை சொல்லிக் கொடுக்கிறது. இப்போ முந்தைய சொன்ன மாதிரி ஒரு யானை நடந்து போன தடத்தில் பல மிருகங்கள் நடந்து போவது போல் இன்றைக்கு நாயன்மார்கள் நடந்து போன வழியில் அடியார் அவர்களின் அடிதொற்று நாமும் நடப்போம் என்று சொல்லி இவருடைய வரலாற்றை, இந்த நாயன்மாரினுடைய வரலாற்றை நாம் உண்மையாக தெரிந்து கொண்டால் நம் மனதில் ஏதோ ஒரு மாற்றம், ஒரு இனம் புரியாத ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த காணொளியை முழுமையாக காணுங்கள். நிச்சயம் ஏதோ ஒரு செய்தியை நீங்கள் தெரிந்து கொண்டு உள் உணர்வில் ஏதோ ஒரு மாற்றம், இந்த முன்பு இருந்ததற்கும் இப்போ இருப்பதற்கும் ஒரு மாற்றமாவது ஏற்படும் என்கிற உறுதியோடு இந்த எபிசோடுக்குள் நுழைகிறேன். இன்றைக்கு நம்ம ஒவ்வொரு நாயன்மார்களையும் வரிசையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் என்கிற நாயனாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருநீலகண்டத்து நாயனார்கள்லேயே திருநீலகண்டத்து குயவர் என்கிற ஒரு நாயன்மார் இருக்கார். திருநீலகண்டத்து குயவனார் என்பவர் வேறு, திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் என்பவர் வேறு. திருநீலகண்டத்து குயவர் என்பவர் என்ன பண்ணுவார்? குயவு தொழிலை செய்வார். அவர் மண்பாண்டங்களை செய்வார். மண்பாண்டங்களை செய்து அந்த பாண்டங்களை, திருவோடுகளை இறைவனுக்கு கொடுப்பார். இந்த திருநீலகண்டம் அப்படிங்கிற எல்லா நாமத்தை தாண்டியும் இந்த திருநீலகண்டம் என்கிற நாமத்துக்கு ஒரு வலிமை இருக்கிறது. என்னன்னா, பாற்கடலை கடைகிறார்கள். என்ன பண்றாங்க? வாசுகி பாம்பை வந்து போட்டு, ஒரு பாம்பா வந்து மத்து மத்து மாதிரி போட்டு, மேருமலை மத்து, பாற்கடல், வாசுகி பாம்பு தான் கயிறு. ஒரு பக்கம் அரக்கர்கள், ஒரு பக்கம் தேவர்கள், ரெண்டு பக்கமும் இந்த மத்து கடைவாங்க இல்லையா? நம்ம வீட்டிலலாம் தயிர் கடைவாங்க இல்லைங்களா? பழைய காலத்துல தயிர் மோர் கடைவார்கள். மோரெல்லாம் இப்போ நம்ம எல்லாம் அந்த பாக்கெட்ல மாறிடுச்சு. இந்த பாக்கெட் மோரும் பாக்கெட் தயிரும் மாறிவிட்ட காலத்துல இருக்கிறோம். ஆனால் ஒரு காலத்துல இந்த மாட்டுப்பாலை அவ்வளோ அழகா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அது அப்படி மோர் போட்டு எங்க பாட்டி கடைவாங்க பாருங்க. அந்த கடைஞ்சிற அந்த மோர்லேயே அந்த மத்தே ஒரு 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 வித்தியாசமா இருக்கும், அழகா இருக்கும். அந்த மோர் கடையிறதுலேயே அந்த கடைஞ்சு அப்படி வெண்ணெய் திரண்டு வந்து அந்த மோர் குடிக்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். உடலும் அவ்வளவு நல்லா இருந்துச்சு ஒரு காலத்துல. இன்றைக்கு வாழக்கூடிய வாழ்க்கை முறை, உணவு முறையெல்லாம் மாற்றம் பெற்று வந்தது. அதனால தான் இன்னைக்கு சராசரி ஆயுட்காலமே ஒரு 60-70 வருஷம் அப்படிங்கிற மாதிரி மாறி போச்சு. சரி, வாழும் காலம் வரைக்கும் இறைபக்தியோடு வாழ்ந்து இறைவன் அடி சேருவதற்கான வழியையாவது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போவோம். அப்ப என்ன பண்றாங்க, அந்த திருநீலகண்டம்ன்ற பெயர் எப்படி வந்தது? இந்த பாற்கடலை இந்த மேருமலையை மத்தா போட்டு கடையிறாங்க. கடைகிற பொழுது என்ன பண்ணுது, இந்த பாம்பு இருக்கு இல்லையா, வாசுகி பாம்பு, அந்த பாம்பு விடம் வலி தாங்காம விஷத்தை கக்குது. விஷம் கக்குச்சுன்னா பாற்கடல் முழுவதும் விஷமாயிடும் அல்லவா? சரி, என்ன பண்றதுன்னு இறைவன் என்ன பண்றாரு, அடுத்தவர்களுக்கு வந்த அந்த துன்பம் இல்லையா, அந்த துன்பத்தை விஷத்தை எடுத்துட்டு பருகிறாரு. விஷத்தை பருகுகிற பொழுது சக்தி உமைதேவி என்ன பண்றாங்க, அவர் கழுத்தை வந்து இப்படி பிடிச்சுக்கிறாங்க. இப்ப கழுத்தை இப்படி பிடிக்கும் போது அந்த கண்டமாக மாறி போச்சு, நீளமாக மாறி அந்த விஷம் ஏறி இந்த இடத்துல அந்த விஷம் வந்து மாறி போச்சு. இப்ப நம்ம பார்க்குறோம், ஆண்களுக்கு எல்லாருக்குமே இந்த கண்டம் இருக்கும், நீலகண்டம் இருக்கும். ஏன் அப்படின்னா இது திருநீலகண்டத்துக்கு ஆன அடையாளம். எப்படி இந்த கண்டம் இந்த விஷம் இங்கு ஏறி இறைவன் சிவபெருமானின் ரூபம் எப்படி இருக்கோ அதுபோல ஒவ்வொருவரின் ஆணினுடைய உருவமும் அப்படியே அமையும். அந்த நீலகண்டம் அப்படிதான் மாறுச்சு. திருநீலகண்டம் என்கிற நாமம் இறைவனுக்கு அப்போ வந்துச்சு, சிவபெருமானுக்கு. அந்த நாமத்துக்கு என்ன பெருமை அப்படின்னா, அடுத்தவர்களுக்கு வரக்கூடிய தீமையை தான் எடுத்துக்கிட்டு அடுத்தவர்களை நலமாக இருக்க வேண்டும் என்று இறைவன் செய்ததால் அவருக்கு கிடைத்த நாமம் அந்த நாமம். அந்த நாமம் தாங்கிய அடியார் பெருமக்கள் எவ்வளவு தியாக உணர்வோடு இருந்திருப்பார்கள். அப்படிதான் இந்த திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் என்கிற நாயன்மாரும் அந்த திருநீலகண்டம் என்கிற ஒரு சொல் மீது சத்தியம் செய்ததற்காக இளமையையே இழந்தவர்கள் அவர்கள். இங்க இந்த யாழ்ப்பாணரும் அப்படித்தான், தன்னுடைய மனைவியாரும் தானும் இறைவன் மீது அன்பு பக்தி செலுத்தியவர். இவர்களை சொல்லுகிற பொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் திருநீலகண்டத்து யாழ்ப்பாணருக்கும் அடியேன் என்று சொல்லுவார். இவர் எந்த பதியில எங்க அவதரிக்கிறார் என்றால் திருவெருக்கத்தம்புலியூர், திருவெருக்கத்தம்பூர் புலியூர், திருவெருக்கத்தம்புலியூர் என்கிற இடத்திலே அவர் அவதரிக்கிறார்கள். அந்த அவதரித்தவருக்கு ஒரு மனைவி அமைகிறார்கள். இப்ப மனைவி சரியா அமைஞ்ச வாழ்க்கையில எல்லாருக்குமே நிம்மதியான வாழ்க்கையா மாறிடும். இப்ப எப்படி ஒரு ஜோடி செருப்பு இருக்குதுங்களா, செருப்பு ரெண்டும் சரியாக பொருந்துச்சுன்னா வாழ்க்கையில எப்பவுமே முள்ளு குத்தாம வாழலாம். அந்த மாதிரி நம்முடைய துணைவியாக வரக்கூடிய ஒரு கணவன் மனைவி என்கிற அந்த இரண்டு பேருக்கும் துணையாக வரக்கூடியவர்கள் சரியாக இருந்துட்டாவே போதும், வாழ்க்கையில நிம்மதியா வாழ்ந்துடலாம். அப்போ இந்த திருநீலகண்டத்து யாழ்ப்பாணருக்கு மிகப்பெரிய பாக்கியசாலி. ஏன்னா அவருடைய மனைவி அவருக்கேற்ற மாதிரியே அமைஞ்சது.
எப்படின்னா, அவங்களுடைய பெயர் மதங்க சூளாமணி என்கிற அந்த பெயர். இறை தொண்டோடு இருப்பாரா? இவரும் இறை தொண்டோடு இருப்பார். இப்போ ஒரு குடும்பத்தெல்லாம் இருக்கும், ஒருத்தருக்கு வந்து இட்லி பிடிக்கும், இவன் இந்த அம்மாவுக்கு இட்லி பிடிக்கவே பிடிக்காது. இந்த அம்மாவுக்கு தோசை பிடிக்கும், அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்போது ஒருமித்த கருத்தோடு இல்லை என்றால் அந்த இரு இணைக்கும் வாழ்க்கையிலும் மிக துன்பப்படணும், கஷ்டப்படணுங்க. ஆனால் இந்த இரண்டு பேருக்கும் பக்தி என்பது ஒரு மிகவும் பிடித்த ஒன்றா இருக்குது. பக்தி மானாக இருக்கிறது. இறைவன் மீது எப்படி திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் அன்பு செலுத்தி பாசம் வைக்கிறாரோ அதுபோல இந்த மதங்க சூளாமணியும் இறைவனின் மீது பாசம் வைக்கிறார்கள். சரி, இறைவனை வழிபடுவதற்கு பல வழிகள் இருக்கு. ஆனா இறைவன் வந்து விரைவில் அவரை எழுப்புவதற்கு, இறைவனின் பாதத்தை அடைவதற்கு ஒரு வழி இருக்குது. அது என்னன்னா இசை. அதை தான் தேவாரம், திருவாசகம் எல்லாம் இசையால் எழுதப்பட்டது. பாடி பாடி பாடியே இறைவனை நாடியவர்கள் ஏராளம். இந்த மாதிரி ஒரு கருவி ஒன்று வச்சிருப்பாரு, யாழ் என்கிற கருவி. யாழை மீட்டி மீட்டி பாடுவார்கள், இறைவன் மீது பாடுவார்கள் இந்த யாழ்ப்பாணரும் அவருடைய மனைவி. யாழ் கருவி அப்படின்னா, யாழ்னா என்னன்னு நமக்கு இன்னைக்கு மறந்து போச்சுங்க. யாழ்னா வீணை மாதிரியே இருக்கும் அந்த கருவி. ஒரு காலத்தில் பழங்கால கருவி அது, இசை கருவி அது, நரம்பு கருவின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு நரம்பு கருவி, தோல் கருவின்னு ஒவ்வொரு விதமான கருவிகள் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நம்முடைய பண்பாட்டு கருவிகளை யாழ் அப்படிங்கிறது மிக நுட்பமான ஒரு கருவி. அந்த யாழ் இசைத்து கொண்டு இறைவனின் புகழை பாடும்போது அந்த இறைவன் ஓடோடி வந்துடுவாருங்க. நமக்கு பிடிச்ச ஒரு பாட்டை கேட்டால் நம்ம வேகமாக ஓடி போய் எங்கேயா எங்கப்பா அந்த நல்ல பாட்டு கேட்குதுன்னு ஓடுவோம்ல. அந்த மாதிரி இறை புகழை பாடும்போது யாழ் இசை கேட்டு மயங்கி இறைவன் வந்து விடுவார். அப்படி இவர்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டார். எப்படி சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் ஒவ்வொரு 60 நாயன்மார்களின் வரலாறை சொன்னார். பின்னாளில் அவரை பற்றியும் அவருடைய பெற்றோர்களை பற்றியும் சேர்த்து 63 நாயன்மார்களாக எழுதினார். இந்த 60 நாயன்மார்களில் 60வது நாயன்மார் சுந்தரமூர்த்தி நாயனார் எழுதிய கடைசி நாயன்மார் இவர். கடைசி நாயன்மார். இவருடைய வாழ்க்கையில ஞானசம்பந்தர் அவருடைய பாதத்தை பணிந்து அவரோடையே சென்று அவரோட சென்று அவரோட இறைப்பதியை அடைந்தவர்கள் தான் இந்த இருவருமே. இந்த இருவரினுடைய வாழ்க்கையிலும் ஒரு அதிசயத்தை இறைவன் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். எப்படின்னா, சரி இவங்க அந்த இசைக்கருவியோடு தில்லைக்கு போகணும். தில்லைக்கு போறாங்க. போன உடனே அங்கு இவர்களை வரவேற்பதற்கு, ஆரத்தி எடுத்து வரவேற்பதற்கு தில்லையில அந்த எல்லையில, தில்லையின் எல்லையில அந்தணர்கள் முதற்கொண்டு எல்லாருமே காத்துட்டு இருக்கிறாங்க. அவர் ஆச்சரியப்பட்டு போறாரு. இப்போ நம்மை வரவேற்கிறதுக்கு இப்போ ஒரு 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 முதலமைச்சராக இருந்தால் வரவேற்கிறதுக்கு ஆள் இருக்கும், இல்லை ஒரு ஒரு கலெக்டராக இருந்தால் வரவேற்பதற்கு ஆட்கள் இருப்பாங்க. இவங்க யாருன்னே தெரியாது, தகவலே பரிமாறிக்கொள்ள முடியாத சூழல்ல இவங்களை வரவேற்கிறதுக்கு எப்படிங்க வந்து இருப்பாங்க அப்படின்னா, இறைவன் அவர்களின் கனவுல போய் சொல்லியிருக்கார், என்னுடைய பக்தன் வருகிறான், இசை கருவியோடு என் இசைப்பாடி என் இதயத்தை மயக்கிய பக்தன் வருகிறான், அவனுக்காக நீங்கள் வரவேற்றுங்கள், போய் வரவேற்குங்கன்னு சொல்லியிருக்கார் இறைவன். அப்போ அவ்வளோ மகிழ்ச்சி. எங்க நம்மளை ஒருத்தர், நம்ம யாருன்னே தெரியாத ஒருத்தர் வரவேற்றா நமக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இறைவனே சொல்லி அவர் நம்மளை வரவேற்கிறதுக்காக அவர்கள் நின்றிருக்கிறார்கள் என்றால் அப்போ எவ்வளவு பெரிய பெயர் பெற்றவர்களாக நாங்கள் இருக்கிறோம் என்று அவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதை அழகாக சேக்கிழார் பெருமான் சொல்லுகிற பொழுது இப்படி சொல்கிறார். ஆழி சூழும் திரு தோணி அமர்ந்த அம்மான் அருளாலே யாழின் மொழியால் உமை ஞானம் ஊட்ட உண்ட எம்பெருமான் காளி நாடன் கவுணியர்கோன் கமலப்பாதம் வணங்குவதற்கு வாழி மறையோர் புகழினில் வந்தார் சந்த இசைப்பாணர் என்று சொல்கிறார். இந்த இசைப்பாணர், பாணர் அப்படிங்கிறவங்க இசையை அப்படி வாசிச்சுட்டுக்கிட்டே பாடல் பாடக்கூடியவங்க வல்லவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட வல்லவர்களாக இருந்த இவங்க என்ன பண்றாங்கன்னா, இறைவனின் புகழை பாடி ஞான சம்பந்தர், தோணியப்பர்னா அந்த ஞான சம்பந்தர் பிறந்த இடம் அந்த ஊர் தோணியப்பர், அந்த அவருடைய அருளால ஞான சம்பந்தரோடையே சென்று ஞான சம்பந்தருடைய திருமணத்தில் அந்த சிவஜோதியை ஞான சம்பந்தர் ஏற்படுத்திய பொழுது சிவஜோதியில் தன்னையும் ஐக்கியமாக்கி 60வது நாயன்மாராக, 63 நாயன்மார்களுள் ஒருவராக திருநீலகண்டத்து யாழ்ப்பாணரும் அமைந்தார்கள் என்கிறது வரலாறு. இப்படி நாம் எந்த வேலையை எந்த பணியை செய்தாலும் அதனை உள்ளன்போடு செய்தோம் என்றால் இறைவனின் பாதத்தை அடைய முடியும் என்பதனை இந்த வரலாறு சொல்கிறது. அதன் போல் நாமும் இறை பாதத்தை அடைவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.